मैत्री भजत अखिल जेत्रे आत्मवदेव परानपि पश्यत आत्मवदेव परानपि पश्यत युद्धं त्यजत स्पर्धां त्यजत युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणं त्यजत परेष्वक्रममाक्रमणं मैत्रीं भजत अखिल जेते मैत्रीं भजत अखिल जेते जननी पृथिवी कामदुघास्ते जननी पृथिवी कामदुघास्ते जनको देवः सकलदयाळो जनको देवः सकलदयाळो दाम्यत दयध्वं जनता दाम्यत दयध्वं जनता श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां।
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஞாயிறு தோறும் வழங்கும் ஞானமயம் ஒலிபரப்பு. இன்று ஜூன் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 15ஆம் தேதி. எங்களுடைய ஒலிபரப்பு ஜூம், ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் வழியாக உங்களை வந்தடைகிறது. எங்கள் ஒலிபரப்பினை நீங்கள் கேட்கலாம், காணவும் செய்யலாம். இன்றைய இறைவணக்கத்தை திரு பாலசுப்ரமணியம் அவர்களும் திருமதி பத்மா சுப்பிரமணியம் வழங்குகிறார்கள்.
அதைத் தொடர்ந்து உலக இந்து செய்தி மடலை லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வழங்குவார்கள். அவரைத் தொடர்ந்து ஆலயம் அறிவோம் தொடரில் திரியம்பகேஸ்வரர் ஜோதிர்லிங்க தலம் பற்றி பெங்களூரிலிருந்து திருமதி சித்ரா நாகராஜன் பேசுகிறார். பின்னர் பேராசிரியர் சூரியநாராயணன் பேச்சு தமிழை மெருகேற்றும் வார்த்தைகள் என்ற தலைப்பில் உரையாற்றுவார். அதைத் தொடர்ந்து நூல் அறிமுக நிகழ்ச்சி வருகிறது. அதை சென்னையிலிருந்து கோமதி கார்த்திகேயன் வழங்குகிறார். பின்னர் நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இன்று நீண்டகால பத்திரிகையாளரும் RSS தொண்டருமான SS Mahadevan அவர்கள் நமக்கு உரையாற்ற வந்திருக்கிறார். அவர் சிறந்த பத்திரிகையாளர், விஜயபாரதம், தியாகபூமி போன்ற பத்திரிகைகளின் வளர்ச்சியில் ஈடுபட்டவர். இந்தியா டுடே, இந்தியன் நியூஸ் பத்திரிகைகளுக்கு எழுதியவர். அவர் இன்று நமது சிறப்பு நிகழ்ச்சியை அளிப்பார். முதலில் இறைவணக்கத்தை செய்திருப்போம். இதோ லண்டன் இல்ஃபர்டிலிருந்து திரு பாலசுப்ரமணியம், திருமதி பத்மா பாலசுப்ரமணியம் நமக்கு இறைவணக்கத்தை வழங்குகிறார்கள்.
சுருதி முடி மோன சொல் சேர் பரம ஞான சிவ சமய வடிவாய்
சிவ சமய வடிவாய் வந்த அத்வைதமான பரசுடர்
அத்வைதமான பரசுடரொளியதாய் நின்ற நிஷ்கல சொரூப முதல் பெருவாழ்வே
முதலொரு வாழ்வே துரிய நிலையே
துரிய கண்ட முத்தரிதயா கமலம் அதனில் விளையா நின்ற அற்புத சுபோத சுக சுயபடிகமாயின்ப மாத்ம பதமே அடைய உணராதே.
பத்ம அடைய உணராதே.
கருவில் ஒரு வேதங்கு சோக்கில நிதான அலை பொறுமதிலே கொண்ட முக்குண விபாக நிலை கருதறியா வஞ்சக கபட மூடி உடல் வினை
அலை பொறுமதிலே கொண்ட முக்குண விபாக நிலை கருதா உடல் வினைதானே
கலகம் பொங்கு குப்பை மல வாழ்வு நிஜம் என உழலுமாயஞ்சனித்த குகையே உறுதி கருத சுழமாமிந்த மாட்டை தனையால உணர்ந்தருள் தாரா.
கலகமிடவே ஆராய்
ஒரு நியமமே விண்ட சமய வேத அடிமுடி நடவு மாயன் முட்டை வெளியாகி உயிர் உடல் உணர்வு தாயங்கு முற்பணமதாக அமருளவோனே.
சமய வேத அடி நடுவு மாயந்த முட்டை உததரி சமாம்
இன்ப புத்தமிர்த போக சுகமுதவும் அமலானந்த சத்திகரமே உணர் அவுரபிணவாமந்த கர்த்தவ்யமாகவர்
குருநாதா.
பருதி கதிரே கொஞ்ச நற்சரணனூபுர நிறை
புறமதசைய பேரண்ட மொக்க நடமாடு கண பத
விதா துங்க வெற்றி மயிலேறும் ஒரு
திரளோனே.
பணியுமடியார் சிந்தை மெய்ப்பொருளதாக நபி சரவண பவ ஒன்று வர்க்கரமுமாகி வளர் பழனி மலை மேல் நின்ற சுப்பிரமணியாமர
பெருமாளே. கலகமிடவே
பொங்கு குப்பை மல வாழ்வு நிஜம் என உழலும் ஜனித்த குகையே உறுதி கருத குணமாம் எந்த மட்டதனையால உண
அருள்தாராய்.
நன்றி.